இன்னைக்கு பால்வாடியில் வாங்கக்கூடிய சத்து மாவை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி சூப்பரான இந்த கேக்கு தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்ம பால்வாடியில் சத்து மாவு வாங்கினா அதை கொழக்கட்டையாக செஞ்சு கொடுப்போம், இல்லைன்னா மாவு உருண்டையாக செஞ்சு கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் கேக்கு செஞ்சு கொடுங்க, எல்லா குழந்தைகளுமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. Hello friends, welcome to Samayal delight. First சத்து மாவு கேக்கு செய்கிறதுக்காக பால்வாடியில் வாங்கின சத்து மாவு பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வீட்டில் சத்து மாவு இருந்தால் அதை கூட பயன்படுத்தி இந்த மாதிரி கேக்கு செய்யலாம். இப்போ இந்த சத்து மாவு பாக்கெட்டை கட் பண்ணிவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பால்வாடியில் வாங்கின சத்து மாவு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும், அதனால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சத்து மாவு எடுத்துட்டா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பால்வாடியில் வாங்கின சத்து மாவுல ஏற்கனவே சர்க்கரை கலந்துருப்பாங்க, அதனால கால் கப்பு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ சத்து மாவும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க, முழு முட்டையாகவே சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலிலிருந்து கால் கிளாஸ் அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சத்து மாவு முட்டையெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்க. நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன், மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கு பாருங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த சத்து மாவை வேற ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேக்கு செய்யறதுக்காக நான் பால்வாடியில் வாங்கின சத்து மாவை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள சத்து மாவு பயன்படுத்துனீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த மீத பாலை சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. பால் சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. ஒரே நேரமாக எல்லா பாலும் சேர்த்துட்டிங்கன்னா அப்போ மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். பால் சேர்த்துட்டு மாவை கலக்கும் போது இந்த மாதிரி ஒரே பக்கமாக கலந்து கொடுங்க. அப்போதான் உங்களுக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கேக்கு மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எந்த பாத்திரத்தில் நீங்கள் கேக்கு வேக வைக்க போறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சுற்றி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்ககிட்ட பட்டர் சீட் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து சுற்றி இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போ கேக்கு வந்து உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இதுக்கப்புறம் கலந்து வச்சிருக்க கேக்கு மாவை எடுத்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க.
எப்போதுமே கேக்கு வேக வைக்கிற பாத்திரத்துல நிறையா மாவு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் நீங்க மாவு சேர்த்துக்கோங்க. அப்பதான் அந்த கேக்கு வெந்து வரையில உங்களுக்கு அந்த பாத்திரம் கரெக்டா இருக்கும். இப்ப கேக்கு மாவு தயாராயிடுச்சு. இதுக்கப்புறம் கேக்கு வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள ஒரு சின்னதா கிண்ணமோ இல்லைன்னா ஸ்டாண்டோ சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிருங்க. இந்த பாத்திரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடாகி வரட்டும். அஞ்சு நிமிஷம் இந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக்கு மாவை அப்படியே உள்ள வச்சிருங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லா குறைச்சே வச்சிருங்க. இந்த கேக்கு மாவை சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறமா வெளியில இந்த மாதிரி இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இந்த கேக்கு வேகிறதுக்காக குறைஞ்சது நாற்பது நிமிஷம் டைம் எடுக்கும். இப்போ இந்த கேக்கு வேக வச்சு இருபத்தஞ்சு நிமிஷம் டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த கேக்கு எப்படி வெந்திருக்குன்னு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கேக்கு ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு பொடிசாக கட் பண்ணிட்டு மேலாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. கேக்கு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு தூவுறதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. முந்திரி பாதாம் இல்லைன்னா நீங்கள் இந்த கேக்கை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டாக தான் இருக்கும். இப்போ இந்த கேக்கு மூடி போட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கேக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கேக்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு கத்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு குச்சியோ கேக்குக்கு நடுவில் விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். கேக்கு இந்த குச்சியில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இது வந்து கேக்கு கரெக்டாக வெந்திருக்கு. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கேக்கை வெளியில் எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த கேக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கேக்கு முழுசாக வரும். இல்லைன்னா பிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு முழுசாக எடுக்க வராது. இப்போ அஞ்சு நிமிஷம் இந்த கேக்கு நல்லா ஆறிடுச்சு. இதுக்கப்புறம் கத்தியை வச்சு இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுருங்க. இப்படி எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு கேக் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சுட்டு இந்த கேக்கு பாத்திரத்தை குப்பரை அப்படியே கமத்தி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது கேக்கு கொஞ்சம் கூட பியாது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா வரும். இப்போ நான் அந்த கேக்கை எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த கேக்கு பாத்திரத்தை குப்பரை கமத்தி விட்டாச்சு. இதுக்கு மேலே உள்ள பட்டர் சீட்டெல்லாம் எடுத்துருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கு பாருங்க. சத்து மாவு கேக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. கையில் தொடும்போதே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சத்து மாவு கேக்கில் வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சதுனால இது சத்து மாவு கேக்கு மாதிரியே இல்லைங்க. கடையில் வாங்கின சாக்லேட் கேக்கு மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த கேக்கை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கத்தியை வச்சு கட் பண்ணும்போதே இந்த கேக்கு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். பால்வாடியில் வாங்குற சத்து மாவை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் கேக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக்கை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் சத்து மாவு கேக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.